வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். ஆர் கே நகர் தொகுதிக்குட்பட்ட வார்டு முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது, நாற்பது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி ஏழு ஆகிய வார்டுகளுக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் அமைந்துள்ள இபி டிரான்ஸ்ஃபார்மர்களை முறைப்படுத்தி அழகுபடுத்தும் பணி ரூபாய் மூன்று புள்ளி பத்து கோடி மதிப்பீட்டில் நடைபெறவுள்ளது. இப்பணியை நேற்றைய தினம் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். இதனைத் தொடர்ந்து பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பத்து மணி அளவில் வார்டு நாற்பது டிஎஸ் சாலையில் அமைந்துள்ள ஆர்டிஓ அலுவலகம் எதிர்ப்புறத்தில் உள்ள இபி டிரான்ஸ்பார்மர் அருகில் இப்பணியை ஆர் கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் துவங்கி வைத்தார். பகுதி செயலாளர் லக்ஷ்மணன், நான்காவது மண்டல குழு தலைவர் நேதாஜி கணேசன், நாற்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் குமாரி நாரா நாகராஜன், மாமன்ற உறுப்பினர்கள், வட்டக்கழக நிர்வாகிகள், மாநகராட்சி அதிகாரிகள், கழக தோழர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.